حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அல்ஹம்துலில்லா, மதீனா ஜியாரத்தோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐகார்ட்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. மதீனா ஜியாரத்தில் மஸ்ஜித் நபவிக்கு அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான ஒரு பள்ளி அப்படின்னு பார்த்தோன்னா கூபா மாஸ்க். இது மஸ்ஜித் நபவியிலிருந்து ஜஸ்ட் ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. கூபா மாஸ்கோட சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டின முதல் பள்ளி, ஹிஜ்ரத்துக்கு அப்புறம் கட்டின முதல் பள்ளி இது அப்படின்னு சொல்லப்படுது. மக்கத்து காஃபிர்களான குறைஷிகளால் விரட்டப்பட்ட ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் மக்காவிலிருந்து மதீனாக்கு ஹிஜ்ரத்து செஞ்சு வரும்போது இந்த இடத்துல தங்கியிருக்கிறாங்க. நாலு நாள் தங்கியிருக்கிறாங்க, தொழுது துவா செஞ்சுருக்கிறாங்க. சில ரிவாயத்துக்களில் பத்து நாள்னு சொல்லப்படுது, சில ரிவாயத்துக்களில் பதினாலு நாட்கள் தங்கி இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல ஒரு பள்ளி கட்டணும்னு ரசூலுல்லாஹ் ஆசைப்பட்டாங்க. தன்னுடைய கைகளாலேயே கற்களையும் மண்களையும் சுமந்து வந்து கட்டின பள்ளி இது. இஸ்லாத்தோட வரலாற்றில் கட்டப்பட்ட முதல் பள்ளி அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தான் அங்கிருந்து மதீனாவை நோக்கி கிளம்பி போனாங்க. அதுக்கப்புறம் கட்டப்பட்ட பள்ளி தான் மஸ்ஜித் நபவி. இன்னும் மஸ்ஜித் கூபாவை பற்றி சொல்லணும்னா, யார் ஒருவர் தன்னுடைய வீட்டில் நல்ல முறையில் உது செஞ்சுட்டு கூபா மஸ்ஜிதில் வந்து ரெண்டு ரக்காயத்தை நஃபில் தொழுவாரோ அவருக்கு ஒரு umra செய்த கூலி கிடைக்குது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால யார் ஒருத்தர் நடந்து வந்தோ இல்லை பிரயாணித்து வந்தோ இந்த பள்ளியில் ரெண்டு ரக்காயத்து நஃபில் தொழுதா ஒப்புக்கொள்ளப்பட்ட umra செய்ததற்கான கூலி நமக்கு கிடைக்கும். இதோட சிறப்பை பற்றி இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மஸ்ஜித் நபவியிலிருந்து இந்த பள்ளிக்கு நடந்து வந்தோ இல்லை தன்னுடைய ஒட்டகத்தில் வந்தோ இங்கே வந்து தொழுது துவா செய்யக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறாங்க. அதனால் இங்கே இருக்கிற லோக்கல் மக்கள் எவ்ரி சாட்டர்டே இங்கே வந்து தொழுகிற பழக்கம் இருக்குது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த ஒரு சுன்னத்தான வழிமுறை. அல்லாஹ்வுடைய தூதர் கட்டின இந்த பள்ளி கண்டிப்பாக அந்த ஆரம்ப காலத்தில் பள்ளி வேறு மாதிரி தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் நிறைய ரெனோவேஷனுக்கு அப்புறம், அதாவது கலீஃபாக்கள் ரெனோவேட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சவுதி மன்னர்கள் நிறைய பேர் ரெனோவேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குற பள்ளி இந்த மாதிரி தான் இருக்குது. அல்லாஹுடைய தூதர் நன்மையை நாடி சில விஷயங்கள், அதாவது சில தொழுகையை சில பள்ளிவாசல்களில் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, நமக்கு பண்ண சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த பள்ளிவாசலில் தொழுதா நமக்கு umra செய்த கூலி கிடைக்கும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறதும் நம்மளுடைய ரசூலுல்லாஹ் தான். அப்பேற்பட்ட இந்த கூபா மஸ்ஜிதை கண்டிப்பாக மதீனா ஜியாரத்து போகும்போது ஒவ்வொரு மூமினும் விசிட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு இடம் கூபா மஸ்ஜித்.
அடுத்த Ziyarath uhud மலையை நோக்கி. uhud மலையோட சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த இடத்துல நடந்த போரை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு வந்ததுக்கப்புறம், பதர் போர்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் மஸ்ஜித் கூபால அவங்க இருக்கும்போது மக்காலேருந்து ஒரு மெசேஜ் வருது. அப்பாஸ் பின் முத்தலிப், இவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சாச்சா. இவங்க மூலமாக குறைஷி இனத்தை சார்ந்த அபூ சுஃபியான் அவர் தலைமையில் மக்காவிலிருந்து ஒரு பெரிய படை மதீனாவை நோக்கி படையெடுத்து வரப்போகுது அப்படிங்கிற மெசேஜ் ரசூலுல்லாவுக்கு கிடைக்குது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கிருந்து கிளம்பி ரசூலுல்லாஹ் மஸ்ஜித் நபவியை நோக்கி போகிறாங்க. அங்கே இருக்கிற சஹாபாக்களோட மஷூரா பண்ணுறாங்க. ஆயிரம் பேர் கொண்ட ஒரு படை தயாராகுது. அதில் அன்சாரி சஹாபாக்கள், முஹாஜிரீன்கள், இன்னும் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் கொண்ட ஒரு படை தயாராகுது. அதில் சில கன்ஃபியூஷன் ஏற்படுது. அதில் தான் முனாஃபிக்குகள், அதாவது நயவஞ்சகர்கள்னு சொல்லப்படுற சில பேர் வந்து அடையாளம் காட்டப்படுறாங்க. அவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இது போரே கிடையாது, இது சாவதற்கான ஒரு வழி அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அந்த போர்லேருந்து விலகிடுறாங்க. கிட்டத்தட்ட முந்நூறு பேர் அந்த போர்லேருந்து விலகிடுறாங்க. மக்காவிலிருந்து வர்ற அபூ சுஃபியானோட அந்த படையை uhud மலை இருக்கிற இந்த ஒரு ஏரியாவில் இருந்து தான் ரசூலுல்லாவும் அவங்களுடைய படையும் நின்று எதிர்கொள்கிறாங்க. அம்பு எய்றதுல ப்ராக்டிஸ் ஆன ஒரு ஐம்பது பேரை இந்த குன்றின் மேலே ரசூலுல்லா நிற்க வைக்கிறாங்க. எங்களுக்கு பின்னாடி இருந்து யாரும் எங்களை தாக்கிடக்கூடாது, ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக ரசூலுல்லா அந்த ஐம்பது பேரை அந்த குன்றின் மேலே நிற்க வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அறிவுரையும் வழங்கப்படுது. நான் சொல்கிற வரை இந்த குன்றிலிருந்து நீங்கள் கீழே இறங்கி வரக்கூடாது. நாங்கள் வெற்றி கொண்டாலும் இல்லை காஃபிர்கள் வெற்றி கொண்டாலும் இந்த குன்றை விட்டு நான் சொல்கிற வரை இந்த குன்றை விட்டு நீங்கள் கீழே இறங்கி வரக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவுரை ரசூலுல்லாவால் வழங்கப்படுது. இந்த போர்லேயும் அல்லாஹோட உதவி கிடைக்குது. முஸ்லீம்கள் வெற்றி அடைஞ்சிக்கிட்டு வர்றாங்க. காஃபிர்கள் துரத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. மேலே நின்றுட்டு இருக்கிற அந்த ஐம்பது பேருமே இந்த சீனை வந்து வாட்ச் பண்ணுறாங்க. சஹாபாக்கள் ஹனிமத் பொருட்களை கைப்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ போர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ரசூலுல்லா அவங்களுக்கு கொடுத்த அறிவுரை வந்து போர் முடிகிற வரைக்கும் தான், இப்போ போரே முடிஞ்சிருச்சு, அதனால நம்ம கீழே இறங்கி போகலாம் அப்படின்னு நினச்சி அவங்க கீழே இறங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்த எதிரிகளோட படை திரும்பி வருது. இவங்க நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த குன்றின் பின்பக்கத்தில் இருந்து இந்த எதிரிகள் படை ஏறி வந்து சஹாபாக்களை பின்பக்கமாக தாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த இடத்துல ரசூலுல்லாவோட கட்டளை மீறப்பட்டதால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வர்ற அந்த உதவி நிறுத்தப்படுது. நிறைய சஹாபாக்கள் ஷஹீதாகிறாங்க. அதுவும் ரொம்ப கொடூரமான முறையில் கொல்லப்பட்டு ஷஹீதாக்கப்படுறாங்க. இந்த போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தாக்கப்படுறாங்க. முகத்தில் தாக்கப்பட்டதால் அவங்களுடைய இரண்டு பற்கள் ஷஹீதாக்கப்படுது. uhud போர் இது தோல்வியில் முடிஞ்சாலும் இந்த போரில் முஸ்லீம்களான நமக்கு மிகப்பெரிய படிப்பினை இருக்குது. இஸ்லாத்தோட அடிப்படை அப்படின்னு பார்த்தாலே அல்லாஹுவோடைய கட்டளை, அதுக்கப்புறம் ரசூலுல்லாவோட கட்டளை, இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம மீறாமல் இருக்கிறது. இங்கே ரசூலுல்லாவோட கட்டளையை சில சஹாபாக்கள் மீறினதுனால அவங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த அந்த உதவி நிறுத்தப்படுது. ரசூலுல்லாஹ் காட்டி தந்த அந்த வழியின்படி நடக்கிறது ஒவ்வொரு முஸ்லீமோட கடமையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஜென்ரலாக ஒரு மஷூரா செஞ்சு அதன்படி நம்ம நடக்காமல் வேறு விதத்தில் நம்ம நடக்கும்போது அதோட பின் விளைவுகளை நம்ம எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையும் இந்த ஒரு வரலாற்று சம்பவத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, உஹது சம்பவத்தை கேட்டு மக்கள் வெறுப்படையக்கூடாது, உஹது மலையை நாமும் நேசிக்கிறோம், இந்த மலையும் நம்மை நேசிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله.